ஆரம்பிக்கலாங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்ப நாள் கழித்து கட்லா மீன் ரோவு மீன் பிடிக்கிறத பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வைகை ஆற்றுல இப்போ தண்ணியே இல்லை. தம்பியை வந்து ரொம்ப நாள் முயற்சியில் நம்ம தீக்கதிர் பக்கத்தில் இந்த மீனை பிடிச்சிருக்காங்க. அதை கஷ்டப்பட்டு நமக்கு ஒரு வீடியோவை எடுத்தும் காமிச்சிருக்காங்க. சூப்பராக இவங்க யூஸ் பண்ண ஃபுட்டெல்லாம் பாருங்கள். இந்த ஃபுட்டு தான் இவங்க இன்றைக்கி யூஸ் பண்ணி இந்த மீனை பிடிச்சிருக்காங்க ஒரு நாள் முழுசாக இருந்து. இவங்களோட முயற்சிக்கு ஒரு லைக் ஒரு கமெண்ட் பண்ணலாமே. முடிஞ்சால் ஒரு ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
கோச்சுக்காம வீடியோ மட்டும் நின்னு.
வீடியோவா?
ஆ ஓடிட்டு இருக்கு.
ஏறு முத்து, கட் பண்ண முத்து.
உன்னே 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 வீடியோ மட்டும்
ஏய் சைடா சைடா.
சைடா நின்னு, இப்படி சைடா நின்னு, இப்படி இப்படி.
ஏய் மீன் என்னடா இருக்காங்க?
அப்படியா?
ஆ இங்க அப்படியே எங்களை பார்த்துருந்தே.
ஏய் பல்லு கண்ட மாதிரி தெரியுதா?
ஏய் கே பெரிய பெரிய கண்டதா, இறங்கு இறங்கு.
ஏய் எந்தடா இது என்ன இரு இரு தலை சுத்துங்க சுத்துங்க தலை, லூசு விட்டு சுத்துங்க தலை.
தெரியலையா? ஒரு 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 மே- கொஞ்சம் லேசாக மே மே- மேலே மேலே வரட்டும், மேலே வரட்டும்.
நில்லு அப்படியே நில்லு, அப்படியே நில்லு, நில்லு அப்படியே நில்லு.
கையில் இல்லையா?
ஆமா
கையில் இருந்தால் கையில் கூட முடிச்சு போட்டு ஏற்றலாம்.
ஏய் துணி
பாருடா இருடா இருடா மீன் வழியா
லாக்கில் தான் இருக்கு, நல்லா லாக்கில் தான் இருக்கு.
மிருகால் கண்டுடா.
உள்ள ரெண்டு மூணு முள்ளு பதிஞ்சு.
ஒரே முள்ளுல மாட்டி நிக்குதுடா. அது
பாத்து வா பாத்து வா. லூஸ் விடு லூஸ் விடு லூஸ் விடு. ஆமா லூஸ்
போதும் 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 போதும்.
போதும் போதும்.
என்கிட்ட
இல்ல அந்த பெரிய முள்ளுல தான் மாட்டிருக்கு, அதனால கவலை விடாத. கோர்த்து சரியான கோர்த்து தான் கோர்த்து அது. மீன் அங்காது, என்ன மீன் அங்காது, நீ நட்டு பிடிச்சிக்கோ. என்னடா
விடாதடா.
இருடா இருடா
வாடா வாடா அப்படியே என்கிட்ட வா. என் பின்னாடி போடா, நான் இங்கிட்டு சொல்றேன்.
இருடா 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 அது
செடி எதுவும் சிக்க விட்றாங்க.
எதுலயா போய் மாட்டி விட்டுருங்க.
வா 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 வா.
இன்னும் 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 கொஞ்சம் டயர்டாகட்டும் டயர்டாகட்டும்.
டயர்டா ஆட்டு விடு விடு டயர்டா.
ஆமாம், ஸ்பீடாகவே இருக்குது.
நரம்பு மட்டும் விடாத.
அப்படியே கொண்டு வந்து ரோகு தான்டா,
இருடா.
ரோகுடா.
ஏய் அந்த டப்பா சுத்தா மாத்தி வச்சு தலையோ.
ஏத்திக்கடா. ஐய்
இருடா வர.
இல்லடா இல்லடா வரணும், இல்லடா இல்லடா இல்லடா, மூக்கல கொடுத்துருடா, இல்லடா இல்லடா.
ம்
வாங்கிக்கோ கத்திரி, இந்த அட்டை வாங்கிக்கோ.
அப்படியே என் கை கிட்ட கொண்டு வந்தா அதுவே பைக்கிட்டு போயிடும்.
இதுதான் இது அதுதான் நான் ட்ரை பண்றேன்.
கண்ட கண்ட
அவ உன்னை கவிச்சிருக்கு, நீ ஆட்டாம மட்டும் இரு, கையை அசையாம மட்டும் இரு. நான் கரைக்கு ஏத்திடுவான்னு பாக்குறேன்.
நீ இந்த கரைக்கு லைட்டா ஏத்துனா அதுவே பைக் ஏறிடும்.
கரை அதுக்கு தான் பாக்குறேன். கொஞ்ச நேரத்துல பதறிட்டு
நான் நினைச்சேன் முன்னாடி வந்துடும். மூக்குக்கு மேல ஏறி இருக்குடா முள்ளு, கீழே குடி வரல.
அதுதான் மிதந்துட்டு இருந்திருக்கு. கரெக்டா முள்ளு மூக்குல போட்டு வலுவை கொக்கு. அது எதுக்கு வலுவை போகுது?
இல்லடா இல்லடா, கரைக்கு இல்லடா.
இதுடா அது தீயா போடுதுடா, ரொம்ப மாதிரி வருது.
சும்மா லேசாக இன்னும் கொஞ்சம் இறங்கிங்க.
அவ்வளோதான். அந்தாடா டேய் வாங்கிக்கிறேன் அந்த ஆட்டம் வாங்கடா. ஏய் கையை கோர்க்க விட்டுறாத முள்ள. போறாப்ப போடுறா அப்படியே.
அவ்வளோதான்.
தண்ணி எடுக்கிட்டு அப்படியே பிடிச்சி பிடிச்சி.
இல்லடா ஏத்துற அந்தனா அது குட்டுங்க தலா பையன் தூக்கு. ஆரம்பிச்சு.
இங்கே ஒரு வாழை பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், தம்பியை பிடிச்ச சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு சைஸ் தான். இது வந்து ரொம்ப நாள் போராடி இந்த மீனை பிடிச்சி நம்ம சேனலில் காமிச்சிருக்காங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.